ஹே ஆல், இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வாசித்தல் மற்றும் புரிந்து கொள்ள கொடுக்கப்பட்ட பத்தியிலிருந்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக அப்படின்னு ஒரு டாபிக் கொடுத்துருப்பாங்க. அதுக்கும் ப்ளஸ் ஆவண உள்ளடக்கங்களை புரிந்து கொள்ளும் திறன், இது ரெண்டுக்கான நோட்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? பேசிக்காக எல்லாருமே வந்துட்டு ஒரு பத்தியிலேருந்து ஆன்சர் நம்ம படித்து எழுதுறதை எழுதிடுவோம். பட் இருந்தாலும் அது எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு ஒரு ஐடியாவாக இந்த யூஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸ்கூல் புக் பேக்கில் நம்ம எக்ஸசைஸ்லாம் கொடுத்துருப்பாங்கல்ல, அதில் கொடுக்கப்பட்ட பத்தியிலேருந்து வினாக்களுக்கு பதிலளிக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை நான் கொஞ்சம் கம்பைன் பண்ணி கொடுத்துருக்கேன், சரிங்களா? அதை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், அதுக்காக தான். ரெண்டாவது, ஆவணங்களின் உள்ளடக்கங்களை புரிந்து கொள்ளும் திறனை கொடுத்துருக்காங்கல்ல. நம்ம வந்துட்டு ஆல்ரெடி ஆவணங்கள் அப்படிங்கிற லெசனுக்காக ரெண்டு லெசன் பார்த்துருந்தோம், ஞாபகம் இருக்குங்களா? அந்த ரெண்டு லெசன் ப்ளஸ் நான் எக்ஸ்ட்ராவாக 12th புக்லலாம் கம்ப்யூட்டர் சயின்ஸ் இந்த மாதிரி புக்லலாம் ஆவணங்கள் பற்றின ஒரு கண்டென்ட் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இது வந்து புரிந்து கொள்ளும் திறன் அப்படிங்கிறனால பேசிக்கான கொஷின்ஸ் தான். அது மட்டும் இல்லாமல் ஆவணங்கள்னால் என்ன, அதோட வழிமுறைகள், ஆவணங்களை எப்படி எதுக்காக பாதுகாத்துக்கிறோம் நம்ம, அதோட ப்ரொசீஜர்ஸ், இதெல்லாம் தான் வந்துட்டு நம்ம படிக்க போகிறோம், சரிங்களா? ஆவணங்கள் உள்ளடக்கங்கள் அப்படிங்கிறது இதுதான். ஆவணங்களுக்குள்ளே எது எதெல்லாம் உள்ளடக்கிறாங்க, அதை எதுக்காக நம்ம பாதுகாக்கிறோம் அப்படிங்கிற லெசன் தான். ஸோ இது 4 லெசன் கொடுத்துருப்பேன், ஓகேங்களா? அந்த 4 லெசனை நீங்கள் படிச்சிட்டிங்க அப்படின்னாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். ரொம்ப டீப்பாக இல்லாமல் ஜஸ்ட் அதை படித்து பார்த்துக்கோங்க. இது வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட pdf நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
வாசித்தல் மற்றும் புரிந்து கொள்ளும் திறனில் கம்ப்ளீட்டான ஒரு நோட்ஸ் கொடுத்தாச்சு. அதுவும் எல்லா தலைப்புக்குமே நம்ம pdf கொடுத்தாச்சு.